இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களையும் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக குறிப்பையும் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி அதை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றி அதை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது நடந்துட்டுருக்குங்க. இந்த ஜூன் மாதம் சாதாரணமான மாதம் கிடையாது, மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு மாதம் என்று சொல்லலாம். அப்படி என்ன எச்சரிக்கையான மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய முக்கியமான சம்பவங்கள் இந்த மாதத்தில் நடக்குது. ஆன்மீக ரீதியான முக்கியமான நாட்கள் வரும், ஜோதிட ரீதியாக கிரக சேர்க்கை, கிரக மாற்றம் அந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால் இந்த ஜூன் மாதம் முக்கியமான மாதமாக கருதப்படுது. இந்த ஜூன் மாதத்தில் ஆன்மீக ரீதியான முக்கியமான நாளானது வர இருக்கு. அது என்னைக்குன்னா ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் மூணாவது மாதமான ஆணியுடைய பதினோராம் நாள், கிழமை வந்து புதன்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன ஆன்மீக ரீதியான முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அமாவாசை தாங்க வருது. வரக்கூடிய அமாவாசை ஆணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, அதுவும் புதன்கிழமை வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப புதன்கிழமை வரக்கூடிய சர்வ அமாவாசை. இந்த அமாவாசையில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய சேர்க்கைகள் காரணமாக அடுத்த சில நாட்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அப்படி மாறக்கூடிய தலைவிதியை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு மாறக்கூடிய அந்த தலையெழுத்தை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஆணி மா அமாவாசை சாதாரண சக்தி வாய்ந்த நாள் அப்படிங்கிறத சொல்லிட்டல இல்லைன்னு சொல்லி, அதனால் இந்த அமாவாசையில் இதை மட்டும் மறக்காமல் செய்து விடுங்க. ஆன்மீக ரீதியாக எதை மட்டும் மறக்காமல் செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக எதை மட்டும் மறக்காமல் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை பண்ணி பயன்பெறுங்க. சரி வாங்க, அமாவாசையில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை ஃபஸ்ட்டு உங்களுக்கு பார்க்கலாம். சூரியன் மிதுன ராசியில் பிரவேசிக்கக்கூடிய மாதம் ஆணி மாதம். ஸோ இதனால் இது மிதுன மாதம் என்றும் அழைக்கப்படும். இந்த மாதத்தில் புதன்கிழமை ஆணி மாத அமாவாசை பிறக்குது. இந்த தினத்தில் நாம் தானம் செய்தால் நம்ம குடும்பம் ஏழு ஏழு தலைமுறைக்கும் செல்வ செழிப்போடு வாழும். இதுதான் ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஆக்சுவலி இந்த அமாவாசை திருவாதிரை நட்சத்திரத்தில் வருது. ஸோ திருவாதிரை நட்சத்திரத்தில் வரக்கூடிய இந்த ஆனி அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா பன்னிரெண்டு ஆண்டுகள் தர்ப்பணம் கொடுத்த பலன் ஈஸியாக நமக்கு கிடைக்கும். அதோடு நம்மளுடைய முன்னோர்களுக்கு மனநிறைவையும் தரும். பன்னிரெண்டு வருடங்கள் பிது தர்ப்பணம் கொடுத்த திருப்தியை முன்னோர்களுக்கும் ஏற்படுத்தும். இதன் காரணமாக நமக்கு பித்ரு சாபம், பித்ரு சோஷம் உள்ளிட்ட அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். இதெல்லாம் ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதனால் இந்த நாளில் புனித நீராடுறது, மந்திர ஜபம் செய்வது, தானம் செய்வது உள்ளிட்ட அனைத்துமே நீங்கள் செய்தீங்கன்னா பல மடங்கு அதிக பலன் உங்களால் பெற முடியும். அந்த வகையில் ஆனி மாத அமாவாசை இந்த டைம் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. காலையில் நாலு ஐம்பத்தாறு மணிக்கு துவங்கி மறுநாள் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி காலை ஐந்து மணி வரை அமாவாசை திதி இருக்குது. ஸோ நாள் முழுவதும் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி இருக்கிறதுனால அமாவாசை திதியே அன்னைக்கு சர்வ அமாவாசையாக கருதப்படுது. அதுவும் சிவபெருமானுக்குரிய திருவாதிரை நட்சத்திரத்தோடு இணைந்து அமாவாசை வருது. ஸோ இந்த நாளில் நீங்கள் செய்யப்படக்கூடிய வழிபாடு தானங்கள் இரண்டு மடங்கு பலனை தரக்கூடியதாக இருக்கும். ஆனி மாத அமாவாசை தினத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அதிகாலையில் எந்திரிச்சு காலையில் குளித்து விட்டு உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆத்தங்கரை குளக்கரைக்கு வேதிர்கள் கொண்டு மறைந்த உங்கள் முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தரணும். அப்புறம் வீட்டின் பூஜரையை சுத்தம் செய்து தீபம் ஏற்ற வேண்டும். பின்பு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மறைந்த முன்னோர்கள் படத்திற்கு பூக்கள் வைத்து தூபங்கள் கொளுத்தி வணங்க வேண்டும். இதை அமாவாசையில் செய்யணும். ஒருவேளை சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசையில் திதி தர்ப்பணம் போன்றவற்றை தர முடியாதவங்க இந்த தினம் உங்கள் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைக்கணும். இதை நீங்கள் பண்ணிங்கனாவே முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் உங்களுக்கு உண்டாகும். அப்புறம் எல்லாத்துக்கும் மேலே இந்த ஆனி அமாவாசை தினத்தில் திருஷ்டி கழிக்கலாம். திருஷ்டி பூசணிக்காய் எலுமிச்சப்பழம் வாங்கி அதன் மீது கற்பூரம் கொளுத்தி உங்கள் தொழில் வியாபார இடங்களில் திருஷ்டி கழித்து அதற்குரிய பூசணிக்காயை உடைக்கிறது, எலுமிச்சப்பழத்தை நசுக்கி திருஷ்டியை கழித்திங்கன்னா கண்டிப்பாக திருஷ்டி உங்களுக்கு கழியும். இது நீங்கள் செய்து பாருங்கள். அப்புறம் உங்களுக்கு வியாபாரத்தில் சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி உணர முடியும். இதை தொடர்ந்து ஆனி அமாவாசையில் செய்ய வேண்டிய தானம் வந்து உங்கள் ஜாதகத்தில் கிரக கோளாறு, பித்ருசாபம் ஆகியவை நீங்கள் செய்யும். அதுக்கு சில குறிப்பிட்ட பொருளை இந்த நாளில் தானம் செய்வது மிகவும் முக்கியமானது. அசட அமாவாசை என்கின்ற இந்த ஆனி மாத அமாவாசையில் ஏழைகளுக்கு உணவு மற்றும் பணத்தை தானமாக வழங்குறது மிகவும் சிறப்பானது. மெயினாக கோதுமை மற்றும் அரிசியை தானமாக வழங்கணும். ஏன்னா சூரியன் மற்றும் சந்திரனுடைய ஆசிகளை பெற ஜாதகத்தில் இந்த இரண்டு கிரகங்களுக்கு உகந்த இந்த பொருளை தானம் செய்தால் நல்லது. ஏன்னா இந்த கிரகங்களுடைய பலத்தை இந்த தானம் அதிகரிக்க செய்யும். ஆயுள், ஆரோக்கியம், அழகு, உயர் பதவி, உடல் வலிமை, தலைமை பதவி, அதிகாரம், செல்வம், மனநிறைவு ஆகியவற்றை தருவது இந்த இரண்டு கிரகங்கள் தான். அதனால தான் இந்த இரண்டு கிரகங்களுக்குரிய தானத்தை செய்ய சொல்கிறேன். பேசிக்காகவே ஆனி மாதம் இறை வழிபாடு மேற்கொள்ள ஒரு சிறப்பான மாதமாக இருக்குது. இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் நான் சொன்ன மாதிரி தர்ப்பணம் தந்து நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னா, அதாவது முன்னோர்களை வழிபாடு செய்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு குடும்பத்தில் சுபிட்சங்கள் பெருகும். திருமண காலதாமதம் ஆகக்கூடிய நபர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். வீண் பண விரயங்கள் ஏற்படுவது நீங்கும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். ஏகாரிய தடைகள் நீங்கும். இதெல்லாம் நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஸோ நம்பிக்கையாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஆன்மீக ரீதியாக. இப்போ உங்களோட ராசிக்கு ஆனி மாத அமாவாசையில் என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். முன்னேற்றத்தை குறிக்கோளாக கொண்ட மகர ராசி நேயர்களுக்கு ஆனி மாத அமாவாசையில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சனி குடும்பஸ்தானத்தில் ராகுவோடு சஞ்சரிக்கிறார். அவர் மீது செவ்வாயின் பார்வை விழுகிறது. மேலும் குரு பகவான் ஆறில் சஞ்சரிக்கிறாரு. ஸோ பகைக்கு மத்தியில் வாழ்க்கை இந்த அமாவாசையில் அமையும். எண்ணற்ற பிரச்சனைகள் எல்லாம் தேடி வந்து சேரும். மெயினாக கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாத சூழலும் கொடுக்கல் வாங்கல தடுமாற்றமும் ஏற்படும். எனவே ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மனக்கவலை அதிகரித்து மற்றவர்களுடைய உதவியை நாடக்கூடிய சூழ்நிலை உண்டு. அதனால் நீங்கள் ரொம்பவே ஜாக்கிரதையாக ஒவ்வொரு முடிவையும் எடுக்கணும். ஆக்சுவலி எதையும் திட்டமிட்டு செய்யணும். அப்படி இல்லைன்னா எதையும் செய்யக்கூடாது. புது முயற்சிகள்லாம் தாமதம் ஏற்படும். கோபத்தின் காரணமாக பல நல்ல வாய்ப்புகள் இழக்க நேரிடும். கோபம் மட்டும் தயவு செய்து இந்த அமாவாசையிலிருந்து நீங்கள் படாதீங்க. இதுதான் உங்களுக்கு மெயினாக ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் இந்த ஆனி அமாவாசையில் கடக ராசிக்கு புதன் வர இருக்கிறாரு. அது வந்து உங்கள் ராசிக்கு ஆறு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் சப்தமஸ்தானத்திற்கு வரக்கூடிய இந்த நேரம் பொருளாதாரம் ஓரளவு திருப்தி தரும். புனித பயணங்கள் நீங்கள் செய்வதற்கு வாய்ப்பு அதிகரிக்கும். தந்தை வழி உறவில் இருந்த விரிசல்கள் அகலும். தடைகளும் தாமதங்களும் உங்களுக்கு விலகும். பூர்வீக சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்து கொள்வதில் மும்முறை காட்டினீங்கன்னா அது சக்ஸஸ் ஆகும். எதிரிகளுடைய தொல்லைகள் குறையும். பிள்ளைகளுடைய நீண்ட நாள் எண்ணங்கள் நிறைவேற நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி கைகூடும். வரவை காட்டிலும் செலவு கூடுதலாக இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய விதத்தில் உதரி வருமானங்கள் வந்து சேரும். உத்தியோகத்தில் கூட கூடுதல் பொறுப்புகளை மேல் அதிகாரிகள் உங்களிடம் வழங்குவாங்க. அதெல்லாம் நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா ஓரளவு உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இந்த கடகராசிக்கு புதன் இந்த அமாவாசையில் வர்றதுனால இந்த மாதிரி உங்களுக்கு சுப பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து இந்த ஆனி அமாவாசையில் ரிஷபராசிக்கு சுக்கிரன் வர இருக்கிறாரு. இது உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கிற மாதிரி இருக்குது. இது பூர்வ புண்ணியத்தின் பலனாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்துமே கிடைக்க செய்யும். பெண் குழந்தைகளுடைய சுப சடங்குகள் நடைபெறக்கூடிய நேரம் இது. திருமண வயதடைந்த பிள்ளைகளுக்கு இதுவரை வந்த வரன்கள் முடியவில்லையே என்று கவலைப்பட்டவர்கள் இப்பொழுது மகிழ்ச்சி அடையக்கூடிய விதத்தில் நல்ல வரன்கள் வந்து சேரும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு கைகூடி வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க விருப்ப ஓய்வில் வெளிவந்து சுயமாக தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியில் இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்க. அதற்கு நண்பர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. ஸோ ரிஷபராசிக்கு சுக்கிரன் வர்றதுனால இந்த மாதிரியான பலன் உங்களுக்கு கிடைக்கும்.
பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு போட்டியாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். வியாபார தொழில் செய்பவர்களுக்கும் முதலீடுகள் செய்வதில் தடைகள் ஏற்படும். ஸோ பார்த்து பண்ணுங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உடன் பணிபுரிகளுடைய அனுசரிப்பு குறையும். அதை வந்து நீங்கள் மேனேஜ் பண்ணி நீங்களே எல்லாமே பண்ணுங்கள். மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் அக்கறையானது இருக்கணும். பெண்களுக்கு வருமானமானது குறையும். வளர்ச்சியில் தளர்ச்சி ஏற்படும். பிள்ளைகளை உங்கள் மேற்பார்வையில் வைத்து கொள்ளணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்லதுங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த மாதிரி கவனமாக இருங்க. ஸோ இதுதாங்க உங்களுக்கான பலன். நீங்கள் இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கான பலனை தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மகரமாக இருந்தால் இந்த தாள்களையும் ஆன்மீக விஷயங்களையும் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கும்பராசிக்காரங்களுக்கு இதே போல் அமாவாசை பரிகாரமும் பலனும் வந்து பார்க்கலாம். நன்றி.